காரிமங்கலம் ஆட்டு சந்தை. அப்படியே வந்து ஆட்டு சந்தையில் போயிட்டு அப்படியே வந்து வளர்ப்பு குட்டிங்க ஆடுங்க எப்படி வந்து விலை நிலவரம் வந்து போகுது அப்படியே கேட்டு தெரிஞ்சுப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. ரெண்டு குட்டியும். ஸோ ரெண்டுமே கிடா குட்டி. எவ்வளோண்ணா ஜோடி? பத்து ரூபாவா? ஸோ பத்தாயிரம் வந்து வாங்கிட்டீங்களா நீங்கள்? சரி. ஸோ வாங்கிட்டு இருக்காங்க பத்தாயிரம் ரூபா. ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இவங்க. வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ உள்ளே போனோம்னா வளர்ப்பு குட்டியெல்லாம் வந்து பார்க்க முடியும். கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? பதி பதினாலு ஐநூறா? சரி சரி. பதினாலாயிரத்தி ஐநூறு கிடா குட்டி வாங்கிட்டாருங்க. வாங்கி கொண்டு போகிறாங்க. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
அப்படின்னு இல்லை அவங்க இடம். ஆ வாரம் வாரம் காரிமங்கலம் சந்தைக்கு வரோங்க.
எப்படிண்ணா இருக்குது வியாபாரம்? எப்படி இருக்குது வியாபாரம்?
வியாபாரம் இன்னைக்கு இப்போ டல்லாக இருக்குது.
ஆ
அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கும். ஆமாம், ஐப்பசி மாதம் மாலை போட்டுங்கிறாங்க, கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஆ இப்போ டல்லாக தான்.
இடம் மாறிங்கிறனால ஆட்டு கடை புதுசாக இந்த இடத்துல வந்திருக்கனால எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு சொல்ல முடியாது, நிற்கிறோங்க. அவ்வளோதான்.
ஸோ இடம் மாற்றிட்டாங்க.
இடம் மாற்றிட்டாங்க, அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது.
ஓகே ஓகே.
நூறு ஐம்பது கிராய்க்கு கம்மியாகுது.
ஆ நீங்கள் கொண்டு வந்தீங்களா இல்லை வாங்க வந்தீங்களா?
நாங்கள் இப்போ வாங்கிறதுக்கு வந்துருக்குறோங்க.
வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் விவசாயம் வாங்கிறதுக்கு வந்துருக்குறோம்.
சரி சரி. வாங்கிட்டீங்களா? வாங்கியிருக்கீங்க. ஆ
வளர்த்து வளர்த்து விற்கலாம் அப்படின்னு வந்துருக்குறோங்க ரெண்டு பேரும்.
ஆ சரி சரி சரி.
காவேரி பண்ண நான் இவர் பையூர் சேர்ந்தவர் பாபு லேடி.
உங்கள் பேர்? ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகேண்ணா.
பொடி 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 பொடி.
ஸோ அப்படியே பார்ப்போம் உள்ளே போயிட்டு விலை நிலவரம். இல்லை வளர்ப்பாடு போல் விவசாயம் கொண்டு வந்திருக்காங்க.
பதினாறு ரூபா சொல்லு.
ஸோ பதிமூன்றரை போல் சொல்கிறாங்க போல் அந்த ஆடு வளர்ப்பாடு.
எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு? எட்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினாங்களாம் அதை. ஸோ அப்படியே உள்ளே போவோம். சந்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னே வந்து அங்கே இருந்துச்சு, அந்த மரம் இருக்குது பாருங்க, அந்த சைடு இருந்துச்சு. இப்போ அந்த காய் மார்க்கெட்டை வந்து இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல வந்து மாற்றிட்டாங்க. ஏன்னா சந்தை கொஞ்சம் ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் இடம் மாற்றிருக்கேன். ரொம்ப தூரமெல்லாம் ஸோ கொஞ்சம் அப்படியே வந்து ஒரு பக்கமே தான். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, எல்லாம் பெருங்குட்டிங்களா இருக்குது வளர்ப்பு குட்டிங்க.
ரெண்டே பல்லு நாலு பல்லு மறிக்கு
ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க குட்டி, நல்லா நைஸு.
எதுனா அதான் ஒன்பது ஒன்று ஒரு குட்டி கேள்வி எப்படி வச்சுக்கிறேன்?
கொடுக்குன்னு சொல்லு. எட்டு வருஷம் கொஞ்சம் சொல்லுப்பா. எட்டு வருஷம் கொஞ்சம் சொல்லுப்பா.
மேலே கேட்கறதுக்கு அறுக்கிறவனே கேட்கறான்.
வாங்க, எட்டு கிலோ அறுக்கிறோம், எட்டாயிரத்துக்கு வாங்க வேணாம்.
எட்டாயிரத்துக்கு அறுக்கிறதே கேட்கறாங்க.
எட்டு வருஷம் வந்து குறைச்சி சொல்றோம்.
என்ன இடையில இருக்குது அது குட்டி? என்ன சைஸ் இருக்குது?
ஸோ ஒன்பதுக்கு மேலே சொல்கிறாங்க, அவங்க எட்டுக்குள்ளே கேட்குறாங்க இந்த குட்டி.
குட்டி என்ன சைஸ் இருக்குது அது பாரு.
ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைனல் அவங்க கேட்டுட்டாங்க, அவங்க கொடுக்கல.
ஆமாம்மா, கொஞ்சம் உடச்சு சொல்லுப்பா.
ஒன்பது சொல்லி கேள, எட்டரை கேட்கற எல்லாம் கொடுக்குறாங்க. அறுக்கிறவங்க கேட்கறேன், எட்டரை கேட்கறேன், எல்லாம் கொடுக்குறேன். மேல காசு கேட்கறேன்.
பதினோரு கிலோ கறியா இறங்கணும். பதினோரு வா, பத்து கிலோ வரும் வரும்.
பாடுற தொட்டு பாடுற குட்டி எப்படி இருக்குது?
ஆனா தொட்டு தான் பாரு, தொடாதான் பாரு குட்டிய.
எல்லாம் இங்கே வந்து வளர்ப்பாடுங்க போல், எல்லாம் குட்டிங்க இருக்குங்க கூட. எல்லாம் வந்து குட்டி போட்டு இருக்குங்க. மொத்தம் ஒரு அஞ்சு குட்டி என்னமோ இருக்கு போல். ஸோ மொத்தமாக இருக்கிறதுனால நம்ம வந்து விலை கேட்க முடியாது, ஏன்னா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே உங்களுக்கு வந்து உள்ளே போயிட்டு விலை கேட்குறேன். எல்லாம் வந்து கிடாங்க வந்து இருக்கு பாருங்க. கிடா பல்லா பல்லு போட்டு இருக்கா இல்லை? ரெண்டு ரெண்டு பல்லு கிடா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
பதினேழு சொல்லியிருக்கேன்.
எடுக்கலாம் உங்களுக்கு வந்து பதினேழு பதினெட்டாயிரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கிடா எடுக்கலாம். நிறைய வந்திருக்கு இந்த வாரமும்.
மூணுமே தொண்ணூறாயிரத்து கேட்குறாங்களா? ஆ, ஸோ மூணுமே தொண்ணூறாயிரத்துக்கு கேட்குறாங்களாம். பல்ல ப்ரோ இது இன்னும் பல்லு இல்லை.
நாலு பல்லு இது ஒன்று பல்லு வைக்கல.
ஓகே ஓகே, இது மட்டும் தான் நாலு பல்லு, அதுவும் பல்லு வைக்கல, இதுவும் பல்லு வைக்கல. மூணும் தொண்ணூறாயிரத்துக்கு மாதிரி கேட்டாங்களாம்.
காசு கொண்டா. எவ்வளவு கோயிந்தா சொல்லிட்டியா? அவன் பதினோரு ரூபா சொல்லிக்கிறான், பதிமூணு ரூபா சொல்றான். குட்டிக்கு இது நம்ம தப்பா பேசக்கூடாது. படிக்காட்டுல அவ்வளவெல்லாம் வாங்க முடியாது. குடு.
எல்லாம் இதுங்களாம் வந்து கறிக்கு வந்து போகக்கூடிய ஆடுங்க தான். வாங்கிட்டீங்களா ப்ரோ? எவ்வளோ ஆச்சு? பத்தாயிரம். ஸோ கறிக்கு தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. எல்லாம் அந்த சைடு இருக்கக்கூடியது எல்லாமே வந்து கறிக்கு வந்து போகக்கூடிய ஆடுங்க தான். எடுக்கலாம், எட்டாயிரத்துக்கு இருக்குது, பத்தாயிரத்துக்கு இருக்குது, பதினஞ்சாயிரத்துக்கு இருக்குது ஆடுங்க கறிக்கு. ஏன்னா அந்த ஒரு அவரேஜாக கேஜி கணக்கு போட்டு தான் எடுப்பாங்க. வெயிட்டெல்லாம் போட்டு பார்க்க மாட்டாங்க. அவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு இவ்வளோ கறி வரும்ட்டு ஸோ அந்த தோராயமாக வந்து எடுப்பாங்க.
அப்பா கரியப்பா, நேற்று ஊருக்கு வந்திருந்தா ஃபோன் பண்ணால் ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன எத்தனை டைம், ஒரு ஆயிரம் டைம் ஃபோன் போடுறேன் அவனுக்கு.
எவ்வளோயா ரெண்டும்? ஜோடியாக பதினேழாயிரமா ரெண்டு குட்டியும் பதினேழு. வணக்கம்யா.
ஐயா இந்த ஆடு தான் ஐயா.
அந்த ஆட்டு தான்.
ஆடு குட்டியெல்லாம் சேர்த்து மொத்தம் பதிமூணாயிரத்து தான் கேட்குறாங்க ஐயா.
ஆ, பதிமூணா கேட்குறாங்களா?
பதிமூணு தான் கேட்குறாங்க.
பொட்டை குட்டியா கிடா? கிடா குட்டி இது ஒன்று, கிடா ஒன்று பொட்டும்.
கொட்டை
எவ்வளோ சொன்னீங்க நீங்கள்? நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க?
நான் பதினேழு சொன்னான்,
பதினேழு சொல்லி அவங்க பதிமூணு கேட்குறாங்களா?
பதினாலுக்கு பதிமூன்று வரைக்கும் முட்டுறாங்க.
பதிமூணு வரைக்கும். Okay okay. So இந்த ஆட்டு தான் ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி பதினேழு சொல்லியிருக்காங்க, பதிமூணு வரைக்கும் வந்து கேட்குறாங்களாம் அவங்க.
என்ன பண்ண, விற்கலாமா?
விற்கலாமா? எட்டு போய் வரலண்ணா.
சரி, எல்லா விலைக்கும் வாங்கலாம். ஏன்னா வந்து இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் ஆடுங்க
நாலு வாட்டி சொல்ல மாட்டேனா? சரி,
ஏன்னா குட்டியெல்லாம் கம்மியாக இருக்கு.
குட்டி ஓரளவுக்கு நீ சரக்கு இறங்கல.
ஆ ஸோ இவங்கெல்லாம் நிறைய கொண்டு வருவாங்க. ஏன்னா வந்து ஒரு சந்தைக்கு வந்துட்டா போனால் ஒரு ஐம்பது குட்டி அறுபது குட்டி கொண்டு வருவாங்க. இந்த வாரம் பார்த்தா கம்மியாக இருக்குது. ஸோ அப்படியே அந்த சைடு போயிட்டு பார்ப்போம். குட்டி ஆடு அது செனாடு போல். வணக்கண்ணா. இந்த ரெண்டு செனாடா?
ரெண்டு இளைஞன
ஸோ இலை சனையம் ரெண்டும். ஸோ வளர்ப்புக்கு வந்து போகக்கூடிய ஆடு தான். எவ்வளோ சொன்னீங்க ரெண்டும்?
இருபத்தொம்பது சொன்னேன், இருபத்தஞ்சி கேட்குறாங்க.
ஆ ஓகே, இருபத்தி ஒன்பது சொல்லி இருபத்தஞ்சு கேட்குறாங்க. வளப்பாடு.
ரெண்டு நாற்பது கிலோ வரும். ரெண்டு ரெண்டு பல்ல.
ஆ ஸோ இங்கே வந்து ஒரு மூணு குட்டி வந்து போட்டுருக்கு ஒரு ஆடு. நிறைய பேர் வந்து மூணு குட்டி நாலு குட்டி போடுற ஆடு கிடைக்குமான்னு கேட்குறீங்க. இந்த வாரம் வந்து ஒரு ஆடு வந்து இருக்கு, அது குட்டி போட்டு இருக்குது. மூணு குட்டி ஒரே மாதிரி இருக்கு. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? இது
மூணு இருபத்தி மூணு ரூபா சொன்னா.
இருபத்தி மூணா? கிடா குட்டிங்களா பொட்டை குட்டி? மூணுமே கிடாவா? மூணுமே கிடா குட்டி தான். மூணு குட்டி போட்டு இருக்கு.
நாலு மாசம் செனையெல்லாம் நம்பிக்கை எப்படி வாங்கிட்டு போய் செனை இல்லாத போயிட்டு.
சொல்றேன்.